அனைவருக்கும் அன்பு வணக்கம். நண்பர் ஒருவர் நமது குழுவில் கேட்ட கேள்வி, தியானம் என்றால் என்ன? நமக்கு பொதுவாக தியானத்தை பற்றி என்ன தெரியும் என்றால், கண்களை மூடி உட்கார்ந்திருக்க வேண்டும், அல்லது ஏதாவது மலைக்கு சென்று, இமயமலையோ அல்லது வேறு ஏதாவது ஒரு மலையோ அங்கே சென்று தவம் இயற்ற வேண்டும், அங்கே தியானம் செய்ய வேண்டும், அல்லது ஏதாவது பயிற்சி அளிக்கும் மையங்களில் பயிற்சி வகுப்புகளில் கலந்து கொண்டு அவர்கள் சொல்வதை செய்ய வேண்டும். ஒரு சிலர் வீட்டிலேயே புத்தகங்களின் உதவியோடு அதை கற்றுக்கொள்வதும் உண்டு. வீட்டிலேயே அவர்கள் பயிற்சி செய்வார்கள். இப்படி பலவிதமான மனிதர்கள் பலவிதமான நிலைகளில் அந்த தியானம் என்ற பயிற்சியை செய்தாலும் உண்மையில் தியானம் என்றால் என்ன என்பது அவர்களுக்கு தெரிந்திருக்குமா என்பது சந்தேகம்தான். ஏனென்றால் மற்றவர்கள் சொல்வதை அப்படியே பின்பற்றுகிறார்களே தவிர அது என்ன, நாம் என்ன செய்கிறோம் என்ற விழிப்புணர்வு இன்றி, உணர்வின்றி அதை செய்கிறார்கள். அதில் பல பேர் தூங்கி விடுவதும் உண்டு. தியானம் செய்கிறேன் என்று தூக்கத்தில் ஆழ்ந்து போவதும் உண்டு. தூங்கியதற்கு பிறகு அவர்கள் சற்று புத்துணர்ச்சியோடு இருப்பதாக உணர்வார்கள். அதை தியானத்தினால் வந்த விளைவு என்று தவறாக புரிந்து கொள்வார்கள். அப்படியும் சில நிகழ்வுகள் நடப்பதுண்டு. சரி, தியானம் என்றால் என்ன? ஒரு பரபரப்பான நெரிசல் மிகுந்த நகரத்தில் ஒரு உயர்ந்த கட்டிடத்தின் உச்சியில் ஒரு மாலை நேரத்தில் நீங்கள் ஓய்வாக அமர்ந்திருந்தால் உங்களால் அந்த நகரை சுற்றி என்ன நடக்கிறது என்பதை பார்க்க முடியும். வாகனங்கள் செல்வது, மனிதர்கள் நடந்து போவது, அங்கே நடக்கும் அத்தனை போக்குவரத்து நெரிசல்களையும் உங்களால் பார்க்க முடியும். கீழே நகரத்தில் எல்லாவித நிகழ்ச்சிகளும் நடக்கின்றன. வியாபாரம் நடக்கிறது, அங்கே பயணம் செல்கிறார்கள், வேலைக்கு சென்று வீடு திரும்புபவர்கள் இருக்கிறார்கள், கடை வீதிக்கு செல்பவர்கள் இருக்கிறார்கள். இப்படி பலவிதமான மனிதர்கள், பலவிதமான நிகழ்ச்சிகளும் அங்கே நடந்து கொண்டிருக்கும். ஆனால் இவைகளை எல்லாம் எந்த தொடர்பும் இன்றி வெறுமனே நீங்கள் அந்த கட்டிடத்தின் உச்சியிலிருந்து பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். கீழே என்ன நடந்தாலும் உங்களுக்கு அதில் எந்த பாதிப்பும் இல்லை, எந்த தொடர்பும் இல்லை. வெறுமனே நீங்கள் ஒரு சாட்சியாக பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். கீழேயும் இயக்கம் இருக்கிறது, மேலேயும் நீங்கள் விழிப்பில் தான் இருக்கிறீர்கள். ஆனால் இரண்டிற்கும் நடுவே தொடர்பு இல்லை, அவ்வளவுதான். ஒரே ஒரு தொடர்பு, நீங்கள் அதை பார்த்து கொண்டிருக்கிறீர்கள், வேடிக்கை பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். அது ஒன்றுதான் தொடர்பு. தியானத்திலும் இதுதான் நடக்கிறது. நீங்கள் கண்களை மூடி அமர்ந்தால் உங்களது எண்ணங்கள் நெரிசல் மிகுந்த நகரத்தின் சந்தடிகளைப் போல, போக்குவரத்துகளைப் போல, கூச்சல்களைப் போல, இரைச்சலைப் போல எண்ணங்கள் ஓடிக்கொண்டிருக்கும். இவற்றை நாம் அந்த கட்டிடத்தின் உச்சியில் இருந்து பார்ப்பது போல் பார்ப்பது தான் தியானம். எண்ணங்கள் என்னவாக வேண்டுமானால் இருக்கட்டும், அவை எங்கிருந்து வருகின்றன, எப்படி செல்கின்றன என்று அதன் இயக்கத்தை மட்டும் கவனித்து கொண்டிருப்பது. அப்படி கவனிக்கும் போது எண்ணங்கள் வேறாகவும் நீங்கள் வேறாகவும் பிரிந்து விடுகிறீர்கள். சாதாரண நிலையில் எண்ணங்கள் நீங்கள் இரண்டுமே ஒன்றாகத்தான் இருக்கிறது. எண்ணங்களின் படிதான் நீங்கள் இயங்குகிறீர்கள். எண்ணங்கள் தான் உங்களை இயக்குகிறது. இப்போது நீங்கள் எண்ணத்தை தள்ளி நின்று பார்க்கிறீர்கள். அப்படி பார்க்கும்போது எண்ணம் உங்களை இயக்குவதில்லை.
எண்ணத்திற்கும் உங்களுக்கும் இடைவெளி விழுந்து விடுகிறது. இடையே ஒரு இடைவெளி உண்டாவதால் உங்களுக்குள் இருக்கும் இணைப்பு துண்டிக்கப்படுகிறது. நீங்கள் சாதாரண நிலையில் அந்த இணைப்பு தொடர்ந்து இருந்து கொண்டே இருக்கும். அந்த தூண்டல், எண்ணங்களின் தூண்டல் உங்களை செயல்களை செய்து கொண்ட தூண்டிக்கொண்டே இருக்கும். ஆனால் தியானத்தில் அது தூண்டுகிறது, ஆனால் நீங்கள் செய்வதில்லை. சராசரி நிலையில் அது தூண்டுகிறது, நீங்கள் உடனே செயலில் இறங்குகிறீர்கள். தியானத்தில் அது தூண்டுகிறது, நீங்கள் செயல்படுவதில்லை. இப்போது எண்ணங்களுக்கு, தொடர்ந்து ஓடும் எண்ணங்களுக்கு நீங்கள் ஒரு பார்வையாளனாக, சாட்சியாளனாக இருக்கிறீர்கள். எப்போதும் நீங்கள் அதில் தொடர்பு கொண்டவனாக இருந்தால் எண்ணம் வந்தவுடன் நீங்கள் செயலை செய்ய தூண்டப்படுவீர்கள், செயல்களை செய்வீர்கள். ஆனால் தியானத்தில் எண்ணங்களை வெறுமனே பார்ப்பதால் நீங்கள் சாட்சியாளனாகி விடுகிறீர்கள். எண்ணங்கள் தன்போக்கில் போகத் தொடங்கி விடுகின்றன. இப்படி தொடர்ந்து நீங்கள் பார்த்து கொண்டிருக்கும் போது உங்களுக்கும் எண்ணங்களுக்குமான இடைவெளி அதிகரித்து கொண்டே வரும். இந்த எண்ணங்களுக்கும் நமக்கும் உள்ள இடைவெளியைத்தான் நாம் வெற்றிடம் என்கிறோம். அந்த இடைவெளி அதிகரிக்க அதிகரிக்க எண்ணங்கள் உங்களை விட்டு வெகு தூரம் செல்லத் தொடங்கிவிடும். அப்படி வெகு தூரம் செல்லும் எண்ணமானது ஒரு கட்டத்தில் தொலை தூரத்தில் ஒரு புள்ளியாக மறைந்துவிடும். இப்போது மிகப்பெரிய வடிவத்தில் இருக்கும் எண்ணமானது நமக்குள் ஏற்படும் அந்த வெற்றிடத்தால், இடைவெளியால் அது தொலை தூரத்திற்கு நகர்ந்து ஒரு புள்ளியாக தெரிய தொடங்குகிறது. இப்போது எண்ணம் இன்னும் நீங்கள் ஆழமாக செல்லும்போது எண்ணமானது அந்த புள்ளியும் மறைந்து விடுகிறது. இப்போது நீங்கள் மட்டுமே இருப்பீர்கள். எண்ணம் எங்கோ தொலைவில் புள்ளியாக அதுவும் இல்லாத நிலையில் இருக்கும். இப்போது அது உங்களை தொந்தரவு செய்வதில்லை. நீங்கள் அமைதியில் ஆழ்ந்து விடுகிறீர்கள். தியானத்தின் செயல்முறை என்பது இதுவே. இதுவே தியானமாகும். நன்றி, வணக்கம்.